குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் வந்து இன்றைக்கி கிடச்சிதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், நான் படிக்கிறேன், அதில் இருக்கிறத நான் படிக்கிறேன். பிரத்யக்ஷா ஸ்ரீ துர்காம்பிகா மகாவிஷ்ணு மகா கணபதி சந்நிதி நெல்லை சீவலப்பேரி அப்படின்னு போட்டிருக்குதுங்க friends. Sri Bhuvanesh metals Nellaiappar steel Sri Bharat metal works Tirunelveli. திருநெல்வேலிக்காரங்க வந்து இதை அடிச்சிருக்காங்க. அவ்வளோ அழகாக இந்த சுவாமி இருக்குது. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல. இங்கே பாருங்கள், எழுதி இருக்குது. பிரத்யக்ஷா ஸ்ரீ துர்காம்பிகா மகாவிஷ்ணு நெல்லையப்பர் மகா கணபதி சன்னதி, இந்த மாதிரி எழுதியிருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. நான் இன்றைக்கி தான் இந்த ஃபோட்டோவே இப்படி பார்க்குறேன். அவ்வளோ அழகாக இருக்குது. மகாவிஷ்ணு மகா சந்நிதி துர்காம்பிகை சீவலப்பேரியில் இந்த மாதிரி நெல்லை சீவலப்பேரி அப்படின்னு இருக்குது. அதனால் நம்ம இது அவ்வளோ ஒரு அழகான படம் திடீர்னு எனக்கு கிடச்சிது. இதை எனக்கு போடணும்னு தோணுச்சு, போடுறேன். விஷ்ணு துர்க்கை அப்படின்னு தான் நான் நினைப்பேன். துர்காம்பிகா. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. ஓம் கணபதியை சரணம், ஓம் கணபதியை சரணம், விஷ்ணு துர்க்கையே சரணம், துர்காம்பிகையே சரணம். எங்களோட குலதெய்வம் வந்து தாராபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற துர்க்கை அம்மனுங்க ஃப்ரெண்ட்ஸ். தாராபுரத்து அது இந்த ஊர் என்ன ஊருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பேர். தாராபுரத்துக்கு தாண்டி எங்களோட குலதெய்வம் அங்கே தான் இருக்குது. ஊர் ரொம்ப நல்லா ஞாபக மறதி ரொம்ப அதிகமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அலங்காரத்தில் இந்த சுவாமி எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இன்றைக்கி கொஞ்சம்தான் பூ கடு, வீட்டில் இருந்த பூ தான். இன்றைக்கி நான் இதுக்கு போகலை, கோயிலுக்கு போயிட்டு இப்படியே வந்துட்டேன். இன்று வந்து பிரதோஷம், நாளை வந்து நடராஜர் அபிஷேகம். பிரதோஷம் நாளை வந்து நடராஜர் அபிஷேகம். அதனால் எல்லாருமே பாருங்கள். அபிஷேகத்துக்கு உங்களால் முடிந்த பொருளை வாங்கி கொடு, இல்லை தரிசனம் மட்டுமாவது பண்ணுங்கள், வேறு ஒன்றும் வேணாம். பிரதோஷம் சிவன் கோயிலுக்கு போங்க, சிவபுராணம் படிங்க. அவ்வளோ ஒரு அழகான ஒரு படம் ஃப்ரெண்ட்ஸ். எதையும் என்னால் எந்திரிச்சு போய் எடுக்க முடியல. இருங்க, என் பைக்குள்ளே ஏதாவது ஒரு சாமி புக் இருக்கான்னு பார்க்கலாம். எப்போவுமே நான் வச்சுருப்பேன். என்ன கைக்கு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். காணோம், எடுக்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே வச்சிடலாம். கணபதிக்கு ஒரு இது இல்லை இல்லை இப்படியே நல்லாயிருக்கு, வச்ச மாதிரியே வச்சிடலாம். அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நான் இன்னும் இந்த கோவிலுக்கு போனதில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். சீவலப்பேரின்ற திருநெல்வேலியில் இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்குது. எனக்கே என்னன்னு தெரியல. நான் இன்னும் அந்த பக்கம் நெல்லையப்பர் கோயிலுக்கு போயிருக்கேன், திருச்செந்தூர் போயிருக்கேன், உவரி போயிருக்கேன், அப்புறம் சுடலமாட சாமி கோயிலுக்கு கூட போயிருக்கேன். ஆனால் இது இன்னும் நான் இன்னும் போனதில்லைங்க. சீவலப்பேரி இது கூட போயிருக்கேன். இன்னொன்று என்னது, போகிற வழி தானே அந்த தாமிரபரணி ஆற்றின் மேலே தான் நம்ம போவோம், அதெல்லாம் போயிருக்கேன். ஆனால் இந்த சுவாமி கோயிலுக்கு நான் இன்னும் போனதில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு நாளைக்கு நான் போயிட்டுறேன். அதே மாதிரி நான் இன்னும் உத்தரகோசம் அங்கேயும் போகல, திருமீழி வெள்ளலை அதுலேயும் அதுக்கும் நான் போகல, அந்த இதுக்கும் நான் இன்னும் போகல.
நமக்கு ஒரு நான் இன்றைக்கு வந்து எல்லாருமே சிவபுராணம் படிங்க. தொல்லை இரும்பிறவி சூழும் தனை நீக்க அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் எனும் தேன். தேன் தான் அது. அல்ல அல்ல பருக பருக அப்படியே தேன். அதுபோல் இன்றைக்கி சிவபுராணம் படிங்க. அவ்வளோ ஒரு நல்லது. வாமனா மதுசூதனா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.